சிவாய நம. நாகாபரணத்துடன் சுயம்பு வடிவ லிங்க திருமேனியாய் காட்சி தரும் அபூர்வ முருகன். திருவண்ணாமலை வேலூர் சாலையில் கலசப்பாக்கத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் செங்கம் அருகில் உள்ளது நட்சத்திர கோவில் வில்வாரணி என்னும் சிற்றூர். இந்த ஊர்ல இருக்கிற நட்சத்திரகிரி மலையில தான் சுயம்பு வடிவ லிங்க திருமேனியாய் முருகப்பெருமான் இருந்து அருள் பாலிச்சிட்டு இருக்காரு. இந்த கோவில் வந்து ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையான கோவிலுங்க. பக்தர்கள் முருகப்பெருமானை தரிசிக்கிறதுக்கு முந்நூறு படிகள் ஏறி தான் நம்ம முருகப்பெருமானை போய் தரிசிக்க முடியும். இந்த கோவில்ல முருகப்பெருமான் லிங்க வடிவில தோன்றி இருக்கிறதுனால நெருப்பு சிவனாகவும், அதில் உள்ள வெப்பம் உமாதேவியாகவும், நெருப்பின் நிறம் கணபதியாகவும், நெருப்பின் ஒளி முருகன், இவை யாவும் ஒன்றுக்கொன்று பிரிக்க முடியாதவை என்றும் லிங்க வடிவில் முருகன் தோன்றியிருப்பதால் சிவனே முருகனாகவும் முருகனே சிவன் என்றும் இக்கோவிலின் மூலம் உணர முடிகிறது. கோவிலோட தல வரலாறு என்ன அப்படின்னா, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு குரு அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா கோவிலுக்கும் அவரே பூஜை பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவரும் அவரோட நண்பரும் வருஷம் வருஷம் ஆடி கிருத்திகைக்கு திருத்தணி போய் வழிபட்டுட்டு வருவாங்களாம். ஒரு வருடம் அவங்களால போக முடியலை அப்படின்னோடனே ரொம்ப வேதனைப்பட்டிருக்காங்க. கவலையோட அன்னைக்கு இரவு முருகப்பெருமானே, இந்த வருஷம் ஏன் உங்களை வந்து பார்க்கறதுக்கு எங்களுக்கு அனுமதி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டு தூங்கிட்டாங்க. ரெண்டு பேரோட கனவுலையும் முருகப்பெருமான் தோன்றி, நான் நாக வடிவில் சுயம்புவாக நட்சத்திர மலையில் எழுந்தருளியுள்ளேன், எனக்கு இந்த இடத்தில் கோவில் கட்டி கிருத்திகை நட்சத்திரத்தில் வழிபாடு செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு முருகப்பெருமான். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முருகன் சொன்ன அந்த சுயம்பு சிலையை தேடி இருக்காங்க. அப்போ ஒரு இடத்துல ஒரு பாம்பு ஒரு லிங்கத்தை சுத்தி இருந்ததை பார்த்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையுமே பார்த்ததும் அந்த பாம்பு இறைவனோட தலைக்கு மேல் ஒரு குடையாக மாறிடுச்சு. அப்ப அந்த ரெண்டு அர்ச்சகர்களும் ஒரு சின்ன கூடாரம் மாதிரி அமைச்சு வழிபட்டு இருக்காங்க. இந்த கோவில்ல கருவறையில முருகனும் சுயம்பு வடிவ சிவலிங்கமும் ஒரே சேர காட்சி தருவது தாங்க தனி சிறப்பு. முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட அமர்ந்து நித்திய சிவபூஜை செய்யும் தனி பெருமை இந்த ஆலயத்துக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம கார்த்திகை பெண்களும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் ஒவ்வொரு கிருத்திகை அன்றும் இங்கு வந்து முருகனை வழிபட்டு செல்வதாக நம்பிக்கை இருக்குங்க. அதனால தான் இத்தலம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் அனுகிரக ஸ்தலமாகவும் அமைஞ்சிருக்குங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் சிவ சர்ப்பங்களும் முருகப்பெருமானை வழிபடும் சிறப்பு இந்த ஒரு கோயிலுக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லைங்க, மலேசியா நாட்டில் இருக்கிற முருகப்பெருமான் சிலை மாதிரியே நாற்பத்தி ரெண்டு அடி உயரம் உள்ள முருகன் சிலையும் இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. ராகு கேதுவோட பாதக பலன்களை எதிர்கொள்றவங்க இந்த கோவில்ல முருகப்பெருமானை வழிபடும் போது அவங்களுக்கு அதிலிருந்து விடுதலை கிடைக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மட்டும் இல்லாம இந்த கோவில்ல செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுக்கு தேன் அபிஷேகம் செய்து செவ்வரளி மாலையிட்டு அன்னதானம் செய்து வழிபடும் போது நாகதோஷம், புத்திர தோஷம், திருமண தோஷம் இருக்கிறவங்களுக்கு தோஷம் யாவும் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்பன் முருகப்பெருமானோட ஆசீர்வாதத்தால எல்லாரும் சகல சௌபாகியங்களும் பெற்று நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இந்த பூமியில வாழணும். சிவாய நம. வாழ்க வளமுடன்.